ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சளி இருமலுக்கான வெற்றிலை கசாயம் தான் பண்ண போகிறோம். இந்த கசாயத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, கால் ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 3 வெத்தலை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு இடிக்கல்லில் எடுத்து வச்ச மல்லியை போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கலாம். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது ஜீரகத்தையும் போட்டு தட்டிக்கலாம். இப்போ இது கூடயே மிளகும் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியுமே நல்லா தட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு தண்ணி நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா சூடானதும் எடுத்து வச்ச வெத்தலையை காம்பை கிள்ளிட்டு ஒன்று ரெண்டுமா பிச்சு போட்டுக்கலாம். இடித்து வச்ச மல்லியை சேர்த்துக்கலாம், இஞ்சியை சேர்த்துக்கலாம். அடுத்து ஜீரகம், மிளகு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கொதித்து 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி வர வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போது 2 டம்ளர் தண்ணி நல்லா வெந்து இப்போ 1 டம்ளராக நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்ச மருந்தை ஒரு டம்ளரில் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ மருந்தை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மருந்தை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து கலந்துக்கலாம். பெரியவங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் நாட்டு சக்கரை சேர்க்க வேண்டாம், சின்னவங்களுக்குனா நாட்டு சக்கரை சேர்த்து கலந்து கொடுங்க. சாயந்தர டைம்லேயும் ஒரு 4 மணி டைமில் இந்த மருந்தை செஞ்சு குடிக்கலாம். இதை ஒரு வாரத்தில் 3 நாள் செஞ்சு குடிக்கும்போது சளி, இருமல், ஜலதோஷம் இருந்தால் சரியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.